மத்திய பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் துறை ரீதியான நிதி ஒதுக்கீடு விவரங்களை மத்திய அரசின் நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி 2025-26ஆம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitaraman இன்று மக்களவையில் தாக்கல் செய்தார். பட்ஜெட் உரையில் பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் தனிநபர் வருமான வரிவிலக்கு உச்சவரம்பு 12 லட்சமாக உயர்த்தப்படும் என்றும் அவர் அறிவித்தார். இந்நிலையில் மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் போக்குவரத்து துறைக்கு 5,48,649 கோடியும், பாதுகாப்பு துறைக்கு 4,91,732 கோடியும், ஊரக வளர்ச்சித்துறைக்கு 2,66,817 கோடியும், வேளாண் துறைக்கு 1,71,437 கோடியும் ஒதுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறைக்கு 1,28,650 கோடியும், உள்துறைக்கு 2,33,211 கோடியும், சுகாதாரத்துறைக்கு 98,311 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நகரப்புற வளர்ச்சித்துறைக்கு 96,777 கோடியும், ஐடி டெலிகாம் துறைக்கு 95,298 கோடியும், எரிசக்தி துறைக்கு 84,174 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது.